Hi, hello, welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் லிமிட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்க. அண்ட் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. So Central Warehousing Corporation Limited இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு இருந்தாலும் கூட job location all over Tamil Nadu பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி போன்ற இடங்களில் வந்து ஜாப் லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஸோ தாராளமாக இதுக்கு எல்லோரும் விண்ணப்பிக்கலாம். என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ சேலரி போன்ற அனைத்துங்களையும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எங்கேயுமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நல்ல ஒரு வேலைவாய்ப்பு, எல்லோரும் வந்து அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா management trainee general, management trainee technical, assistant engineering civil, assistant engineering electrical, accountant, superintendent general, junior superintendent and Hindi translator, அடுத்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போன்ற 9 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான குவாலிஃபிகேஷன் அண்டு சேலரி டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி. மேனேஜ்மெண்ட் ட்ரைனி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 இயர் வந்து ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு தான் வந்து இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து. ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அப்படிங்கிற இந்த ரெண்டு போஸ்ட்டும், ஜென்ரல் மற்றும் டெக்னிக்கல் ரெண்டு போஸ்ட்டும் வந்து உங்களுக்கு 1 இயர் ட்ரைனிங் இருக்கும். ஸோ அதனால் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் போஸ்ட்டு, ஓகேங்களா. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 30 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அண்ட் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 1,60,000 வரையும் பர் மந்த் வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு, அதை எந்த இயற்குள்ளே வந்து பிறந்தவங்களா இதுக்கு அப்ளை பண்ண முடியும்னா 17/3/1991லேருந்து 16/3/2001 அந்த வருஷத்துக்குள்ளே பிறந்தவர்கள் மட்டும்தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஆனால் மினிமம் குவாலிஃபிகேஷன் 18 வயசுலேருந்து உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 17/3/1991லேருந்து 16/3/2001 அந்த இயருக்குள்ளே பிறந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் ஜென்ரலில் பொறுத்த வரைக்கும் மொத்தம் 30 காலி பணியிடங்கள் இருக்குது, ஓகேங்களா. அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் டெக்னிக்கல், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து 1,60,000 சம்பளம், இதுக்கும் அதே சம்பளம் கொடுத்துருக்காங்க. அண்ட் மூன்றாவது போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் சிவில், இதுக்கு மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 18, சம்பளம் பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 1,40,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட், 10 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 1,40,000 சம்பளம் கொடுக்குறாங்க.
அடுத்து அஞ்சாவது போஸ்ட் வந்து அக்கௌண்டன்ட். ஸோ அக்கௌண்டன்ட் பொறுத்த வரைக்கும் 28 காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. சம்பளம் இதுக்கும் 40,000லேருந்து 1,40,000 சம்பளம் கொடுக்குறாங்க. அண்ட் சூப்பரிண்டென்ட் ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 88 காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. 40,000லேருந்து 1,40,000 சம்பளம். அண்ட் ஜூனியர் சூப்பரிண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் 155 காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி இரு சாரி 11,600லேருந்து 30,000 வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க இந்த போஸ்ட்டுக்கு. அண்ட் ஹிந்தி டிரான்ஸ்லேட்டரை பொறுத்த வரைக்கும் 11,600லேருந்து இதுக்கும் அதே சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் 238 காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. 10,500லேருந்து 28,000 வரையும் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது இதுக்கான வயது வரம்பு போன்ற அனைத்து டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18. மினிமம் 18லேருந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அதிகபட்சம் எவ்வளோ வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசியிலே கொடுத்துருப்பாங்க. அதாவது மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் அப்படின்னா 18லேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்து ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்தது ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் அதுக்கு 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சம் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூ கேண்டிடேட் 10 இயர்ஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 5 இயர்ஸ்மே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே எல்லாமே வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனி ஜென்ரல். ஸோ இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா degree in first class master degree in so business administration இல்லைன்னா அதாவது பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படி இல்லைன்னா human resource or industrial relations or marketing management or supply chain management, இதில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா ஃபஸ்ட் கிளாஸில் அதுவும் பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அடுத்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் டெக்னிக்கல் அப்படின்ற அந்த போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் பிஜி படிச்சிருக்கணும். First class post graduate in so agriculture with entomology, அப்படி இல்லைன்னா மைக்ரோபயாலஜி, அப்படி இல்லைன்னா பயோகெமிஸ்ட்ரி, அப்படி இல்லைன்னா first class post graduate in biochemistry, அப்படி இல்லைன்னா zoology with entomology from degree நீங்கள் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா so post graduate diploma in so warehousing and cold chain மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கலாம். ஸோ போஸ்ட் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். முடித்திருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி இந்த ரெண்டு போஸ்ட் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மூன்றாவது போஸ்ட்டுக்கு என்ன qualification assistant engineering civil department. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா degree in civil engineering. So civil இன்ஜினியரிங்கில் degree முடித்தவர்கள் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவும் கேட்கல. அண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். படித்திருந்தால் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அண்ட் அக்கௌண்டடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா பிகாம் ஆர் பிஏ காமர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா சார்ட்டர்டு அக்கௌண்ட், அப்படி இல்லைன்னா காஸ்ட் அக்கௌண்ட்டு அதில் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா SAS accountant of the Indian Audit and Accounts டிபார்ட்மெண்ட்டில் 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இருந்திருந்தால் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, இது குவாலிஃபிகேஷன் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிகாம் அப்படின்னா பிஏ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா சார்ட்டர்டு அக்கௌண்ட் மற்றும் காசு அக்கௌண்ட்டில் நீங்கள் படிச்சிருக்கணும். அது இல்லாமல் 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. அண்ட் சூப்பரண்ட் ஆஃப் சென்ட்ரல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் post graduate, so PG in any discipline. So post graduate என்ன டிகிரி வந்து முடிச்சு எனி டிகிரி வேணால் முடிச்சிருக்கலாம். போஸ்ட் கிராஜுவேட்டில் முடிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அடுத்து ஏழாவது போஸ்ட் வந்து junior superintendent. So degree in any discipline from recognised university. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா degree in any discipline. So ஓகேங்களா, எனி டிகிரி வேணால் இதுக்கு முடிச்சிருந்தாலும் இந்த ஜூனியர் சூப்பரிண்டென்ட் போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர், ஹிந்தி டிரான்ஸ்லேட்டரை பொறுத்த வரைக்கும் MSc master degree in Hindi and English ரெண்டுமே வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கணும். படிச்சிருந்தால் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அண்ட் ஒன்பதாவது போஸ்ட் வந்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இன் அக்ரிகல்ச்சர், அப்படி இல்லைனா டிகிரி இன் சுவாலஜி, அப்படி இல்லைனா கெமிஸ்ட்ரி, இல்லைனா பயோ கெமிஸ்ட்ரியில் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். டிகிரி படிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரோ அப்படி இல்லைனா டிகிரின்னு சுவாலஜியோ கெமிஸ்ட்ரியோ பயோ கெமிஸ்ட்ரியோ ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் படிச்சிருக்கணும். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் இந்த போஸ்ட்டுக்கு எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வச்சுருக்காங்க. அண்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ மூலமாக வந்து உங்களை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸாம் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷில் தான் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன வந்து சப்ஜெக்ட்லாம் கொடுத்துருக்காங்க அண்ட் சிலபஸ் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எவ்வளோலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் போஸ்ட் வைஸ் வந்து எக்ஸாம் வந்து மாறுது. ஸோ ஓகேங்களா, எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து ஒரே எக்ஸாம் கிடையாது. போஸ்ட் வைஸ் எக்ஸாமினேஷன் மாறும் அண்ட் சப்ஜெக்ட்டும் டீட்டெயிலுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில் வந்து செக் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ்லாம் எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுற லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து 700 ரூவா, 700 ரூவா ப்ளஸ் இன்டிமேஷன் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 300 ரூவா போட்டிருக்காங்க. ஸோ அதை சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1000 ரூவா. You are மற்றும் ஓபிசிக்கு 1000 ரூவா வந்து ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. And SC, ST, PW, ex-serviceman அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் 700 ரூவா வந்து கிடையாது. ஸோ இன்டிமேஷன் சார்ஜ் மட்டும் 300 ரூவா வாங்குறாங்க. ஸோ டோட்டல் வந்து அவங்களுக்கு மட்டும் 300 ரூவா. ஸோ மித்த ஓபிசி மற்றும் you are கேட்டகரிக்கு 1000 ரூவா. So SC, ST and ex-serviceman woman கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூவா. ஸோ ஆண் பெண் இருபாலரும் இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 16/3/2019. ஸோ 15/2/2019லேருந்து 16/3/2019 வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ ஒரு மாதம் டைம் இருக்குது. ஸோ ஆறாம் முறை நிதானமாக அப்ளை பண்ணலாம். சப்போஸ் இந்த வேலை இப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானா உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தும், அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். And examination, online examination so சொல்லியாச்சு. டென்டேட்டிவ் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. April and மே மாதத்துலேருந்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 49 பக்கத்துக்கும் சாரி 42 பக்கத்துக்கும் மேற்பட்ட பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து டீட்டெயிலாக, ஸோ ஓகேங்களா, எல்லோரும் இதுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிங்க. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஆனால் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட்டு நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாபாய். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம் கேட்க மறந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் வந்து ஜாப் அலர்ட் வந்து வருதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன், அதாவது மேலே வந்து மொபைலுக்கு மேலே நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையா, எல்லாருக்குமே வருதா அப்படின்றத எனக்கு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அதை சொல்லலாம் தான் அந்த கடைசியாக அதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ டாடா பாபாய். இன்னொரு வேலை பதிவு மூலியம் சந்திக்கலாம். நன்றி.